யாருக்கிட்ட இதை செய்யாதீங்க அது சேர்ந்து சொல்லுவோங்க. அன்பு உள்ளவங்ககிட்ட தானே சொல்லுவோம், அன்பு இல்லாதவங்ககிட்ட சொல்ல மாட்டாங்க பாருங்க. கமிட்மெண்ட் உள்ளவங்ககிட்ட தானே சொல்லுவோம், இதை செய்யாதீங்க பாருங்க ஆபத்து, இது பண்ணாதீங்க. சில பேருக்கு புரியாது, அவங்களுக்கு என்ன பிடிக்கல போல இருக்கு, அதனால இதை பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாது சொல்றாங்க என்று சொல்லி சாத்தா திருப்பி விட்டுருவான். சரி, இப்படி பேசிட்டு இருக்குத இவன் பார்த்துட்டான். இவன் ஏன் வந்தான் தெரியுங்களா? பாவம் செய்ய வைக்கிறது ரெண்டாவது. இவன் வந்த காரியம் என்ன தெரியுங்களா? இவங்களை இந்த ஏதேன் தோட்டத்தை விட்டு துரத்தணும், தேவனோடு இருக்கக்கூடாது. அப்ப இவங்களுக்கு என்ன வேணும் தெரியுங்களா? அறிவு வேணும். ஹல்லேலூயா. பாவம் என்றால் என்ன? அறிவு, மாமிச அறிவு. சாத்தான் என்ன பண்ணான்னு தெரியுங்களா? அவன் பாவத்தை கொண்டு வர்றதுக்கு முன்பாக அவன் பேசுகிறான். ஹல்லேலூயா. சாத்தானோட பேசும் பொழுது அப்படி என்றால் என்ன? தேவன் இல்லாத ஒரு பர்சன் உங்களோட பேசிக் கொண்டிருக்கிறாங்களா? இயேசுவை அறிந்த